வணக்கம். அரியலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு குறைகேட்பு கூட்டம் மாவட்ட ஆட்சியர் ஆனிமேரி சொர்ணா தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவித்தொகை, உதவி உபகரணங்கள், இலவச வீட்டு மனை, தொழில் தொடங்குவதற்கான வங்கிக் கடன் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுக்களை மாற்றுத்திறனாளிகள் மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கினார். மாற்றுத்திறனாளிகளிடமிருந்து 72 கோரிக்கை மனுக்களை பெற்ற மாவட்ட ஆட்சியர் மனுக்களின் மீது உரிய நடவடிக்கை எடுத்து தீர்வு காண வேண்டும் என அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகள் 3 பேருக்கு 3 சக்கர வண்டி மற்றும் 6 பேருக்கு காதொலி கருவிகள் என 4 லட்சம் மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். கூட்டத்தில் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர்கள், மாற்றுத்திறனாளிகள் பாதுகாவலர்கள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.